Actor Ramarajan அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் தனக்கு ஏற்பட்டிருந்த ஆக்சிடென்ட் பற்றி ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்தார். அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எயிட்டிஸ் பீரியடில் கொடிக்கட்டி பறந்த நாயகர்களில் ரொம்பவே முக்கியமான ஒருத்தர் தான் ramarajan. இவர் நடிச்சிருந்த படங்கள் எல்லாமே பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவருக்கு மேரேஜ் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இவரோட படங்கள் எதுவும் சரியாக போகலை. அதனால் இவர் சினிமா விட்டு விலகி இருந்தார். பல வருட கேப்புக்கு அப்புறம் சாமானியன் அப்படிங்கிற படத்தின் மூலியமா மீண்டும் tamil சினிமாவில் ஹீரோவாக ரீஇன்ட்ரோ கொடுத்துருக்காரு. இந்த ஒரு படத்தை பற்றி ஏகப்பட்ட இன்டர்வியூஸ் கொடுத்து வந்துகிட்டு இருக்காரு. அந்த வகையில் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் பொழைப்பனா அப்படிங்கிறது ஒரு கட்டத்தில் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருந்துச்சு. ஒரு முறை ஒரு மேடை விழாக்கு போயிட்டு திரும்பி வரும்போது ஒரு காரை மோதிட்டேன். அப்போ எனக்கு பயங்கரமாக அடிபட்டு இருந்துச்சு. டாக்டர்கிட்ட போய் பார்க்கும்போது என்னால் பொழைக்க முடியுமா அப்படின்னே தெரிலங்கிற அளவுக்கு தான் டாக்டரும் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஒருவேளை அப்படியே நான் பொழைச்சாலும் எனக்கு ஞாபக மறதி இருக்கும், மெமரி லாஸ் ஆகிரும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா டாக்டர்ஸுமே சொன்னாங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணாங்க. நான் என் மனசில் உறுதியோடு இருந்தேன், நான் பொழைச்சிருவேன் அப்படின்னு. அதே மாதிரி நான் பொழைச்சி வந்தேன். இதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, டாக்டர்ஸ் ஞாபக மறதி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஞாபக மறதி கொஞ்சம் கூட இல்லை. நேற்று நான் என்ன பேசினேன், முந்தா நேற்று நான் என்ன பேசினேன் அப்படிங்கிறத தாண்டி பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் மேடையில் பேசினது கூட எனக்கு இப்போவும் அதிகமாக அப்படியே நினைவு இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஆக்சிடென்ட் ஆனால் மறந்துடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதற்கு அப்படியே நேர்மாறாக அளவுக்கு அதிகமான ஒரு ஞாபக சக்தி எனக்கு கிடைச்சிருக்கு. இப்போ கேட்டால் கூட நான் ஃபஸ்ட் டைம் இளையராஜா சார்கிட்ட என்ன பேசினேன் அப்படிங்கிறது இன்னமும் எனக்கு ஃப்ரெஷ்ஷாக நினைவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அண்ட் அதை சொல்லிட்டு அவர் சிரிச்சிட்டே நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி பழசு மறந்து போகும்னு நினச்சேன் அப்படின்னு அவர் பேசியிருந்த விஷயம் சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. பல வருடத்துக்கு அப்புறம் அவர் சாமானியன் அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சு வெளியே வந்திருக்கு. அந்த படம் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. நீங்க அந்த படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்கு? உங்களோட தாட் என்ன? அதை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, பிரபல பின்னணி நடிகரும் டப்பிங் ஆர்டிஸ்டுமான தேவன்குமார் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி ரசிகர்களிடையே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நாயகி அப்படிங்கிற சீரியல்ல வில்லன் கதாபாத்திரத்தின் மூலியமா சினி இண்டஸ்ட்ரிக்கு நுழைஞ்சிருந்தாரு. அதுல இவருக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பேர் கிடைச்சிருந்துச்சு. அதை தொடர்ந்து ஏகப்பட்ட படங்கள்ல பின்னணி நடிகராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் நிறைய பேத்துக்கு டப்பிங் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சண்டை காட்சிகளில் Rajini sir, Kamal sir, Vijay sir, Ajith sir, Simbu, Dhanush அப்படின்னு எல்லாத்துக்குமே இவர் டப்பிங் கொடுத்திருக்காரு. சமீபத்தில் கூட லோகேஷ் கனகராஜ் அவர்களோட இயக்கத்தில் வந்த கைதி படத்தில் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருந்தாரு. அதை தாண்டி குட்டி குட்டி ரோல் நிறைய பண்ணியிருந்தாரு. ரீசெண்ட் டேஸாகவே இவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் இருந்திருக்கு. அதற்காக சிகிச்சை எடுத்து வந்திருக்காரு. இந்த ஒரு நிலையில அவர் உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. பிரபல டப்பிங் ஆர்டிஸ்டான இவரோட மறைவு எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. வடபழனியில இன்னைக்கு இவரோட இறுதி ஊர்வலம் நடைபெற போகுது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இண்டஸ்ட்ரியில இவரை தெரிஞ்ச எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.